ஃபுல்லாக துணி மூட்டையாக வச்சுருக்காங்க கத்த, எதுக்குன்னு தெரியாது.
எதுக்குன்னு தெரியல. நம்ம வந்து ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்லாம் சொல்லவே இல்லை. ஏன்னா ஜவுளி கடையில் பார்த்தா அவ்வளோ ஒரு கூட்டம். தீபாவளி பர்ச்சேஸே வந்து நாங்கள் இன்றைக்கி என்ன கிழமை? சனிக்கிழமை தான் பண்ணியிருக்கோம்.
சனிக்கிழமை.
ஏற்கனவே பண்ணி நம்ம மொதல் இடத்துல தைக்க கொடுத்தாச்சு. இப்போ வந்து தீபாவளி பர்ச்சேஸ் இது.
பர்ச்சேஸ்
எங்களுக்குலாம் எடுக்கல.
வை
எங்களுக்குலாம் எடுக்கல.
உங்களுக்குலாம் எடுக்கல. உங்களுக்குலாம் எதுக்கு? இது வந்து ஃபஸ்ட்டு யாரோடது?
திறந்தாதான் தெரியும்.
ரக்ஷாவோடது.
இது வந்து நம்ம தக்ஷாவோடது. இது அங்கேயே இருங்க தக்ஷா, தக்ஷா அங்கேயே இருங்க.
இங்க வா.
ஆமாம், இது வந்து தக்ஷாவுக்கு.
தெரியல அத்தை, இவ தள்ள மாட்டேன்.
இல்லைப்பா,
தேங்க்ஸா? அதுக்குள்ளேயும் thanks சொல்லுவேன்.
இது வந்து தக்ஷாவோட ட்ரெஸ்ஸு தீபாவளிக்கு தக்ஷாவுக்கு. இது என்ன பாப்பா, ரித்விக் எடுத்ததா?
தெரியல பாருங்க. ருத்விக்கு இது இதுல தான் இருந்துச்சு.
இது தனுஷோட அந்த இது, அது ஏதோ சொன்னாங்களே பேண்ட், என்ன பேண்ட்டு?
ஆ
ஜெகினா?
ஜெய்.
ஜெகின், ஜெகின்
ஏதோ டாப்பு
டாப் வரும். தள்ளிக்கு கால் அந்த பக்கம் எடுத்துக்க. இது வந்து தள்ளிக்கப்பா, நீ தள்ளுனாதான் அங்கே காட்ட முடியும். தள்ளிக்க.
தக்ஷாமா எந்திரிச்சு வா.
ட்ரெஸ்ஸாக
இதுதான் அந்த அந்த அக்காவது, அந்த அக்கா எங்கள் அக்கா பெரிய அக்காது, என் பேத்தி தன்சியோடது.
ஓப்பன் பண்ணி காட்டுங்க.
ஓப்பன்.
ஓப்பன்லாம் பண்ண முடியாது, நீ வேணா வந்து ஓப்பன் பண்ணி காட்டிக்கிட்டு உட்காந்துக்க. தள்ளிக்கப்பா. இது வந்து இது ஒரு கூத்து. நாங்கள் அங்கே எடுத்துக்கிட்டு போதே இவன் என் பேர் மதன் போய் பார்த்துட்டு வந்து நான் உங்களுக்கு அலைச்சல் இல்லாமல் ஒரு ட்ரெஸ்ஸை பார்த்துட்டு வந்துட்டேன். இதான் அந்த ட்ரெஸ்ஸு அப்படிங்க. அந்த தான் இது கோட்டு மாடலாவாப்பா?
ஆமா.
பார்த்தானா அவனே செலெக்ஷன் பண்ணியா. சரி இந்த தடவை எப்பயுமே நாங்கள் அவனை செலெக்ஷன் பண்ணுறது எடுக்க மாட்டோம், இந்த தடவையாவது எடுத்துகிட்டு போறியா அப்படின்ட்டு விட்டாச்சு. என்னடா மதனே சொல்கிறா, எந்த நேரம் பார்த்தாலும் செல்லை நோண்டிக்கிட்டே இருக்காரா. அந்த ஜெகினுக்கு இந்த டாப்பு. ஏன் பாப்பா இது டாப்பா? இதுக்கு பேர் என்ன பாப்பா?
டாப் தான்.
இது தக்ஷா, அது காட்டியாச்சு.
தீபாவளி போட எனக்கு
ருத்விக்கு இது
வேற ஏதோ பையில வச்சுருக்காங்க.
அங்க இது மட்டும் தானே எடுத்தோம்.
இது வந்து மாமா.
அதான் உங்களோட ட்ரெஸ்ஸு.
அது சிமெண்ட் கலர், அது ஒரு கலர், இது ஒரு கலர். ஏன் பாப்பா?
ஆமா.
இதான் எங்கள் வீட்டுக்காரோடது. வேஷ்டி அதே கலர் தான்.
ஏய்
தள்ளிக்க தக்ஷா.
வேஷ்டி எடுத்துட்டீங்களா?
அதுக்கு வேஷ்டி வந்தது.
பாப்பே.
தனுஷோடது. அவரோட வேஷ்டி இங்கே தான் இருந்துச்சு.
என்னோட இதெல்லாம் ரெண்டு ரெண்டு பேக்கா போட்டுருக்காங்க.
சரி, எதுக்கெல்லாம் இருந்துச்சு, எங்கேயோ ஒரு மூலையில் இருக்கு. அவ்வளோதே.
அததான் எங்க அவ எது பாக்ஸ்ல இருக்கும்.
இதுல பார்ப்போம். இது வந்து பிரியாவோட டாப்.
ஆமா,
அன்னைக்கு எடுத்து வந்த சேலையை வந்து அதுக்கு இதுக்கு தீபாவளி தைக்க கொடுத்தாச்சு. இது வந்து பிரியாவோட டாப். எங்க?
பாருங்க.
அதுக்குள்ளே தான் இருக்கும் பாருங்க. இவங்க மூணு பேத்தோட ட்ரெஸ் இருந்துச்சுல, அதுல தான் இருக்கணும்.
ஆமா, இது மாமாவோடது. தள்ளிக்க தக்ஷா. இதா இதா இருக்குமோ?
ஓப்பன் பண்ணு.
இதை ஓப்பன் பண்ணவே இல்லைல்ல.
ஆ,
ஒரு நிமிஷம் நானே.
எங்க அத்தை செய்யற வேலையெல்லாம் கொஞ்சம் ஏற்றுக்க முடியாதா இருக்கும். ஓன் பண்ண போட மாட்டாங்க, அப்புறம் இல்லன்ட்டுருவாங்க.
இதான்.
ஏற்கனவே ஒரு டைம் இப்படிதானே சொல்றீங்க.
நானே பார்க்குறேன்
ஏதோ ஒரு
ஆமா, இதான் அங்க
எனக்கு ட்ரெஸ். ஆய் கோட் போடுறா.
கோட் மாடல்லாம் இல்லை, சட்டை டவுசர் அது மேலே டை இருக்கு.
ருத்விக்கு, ருத்விக்கோடது. சின்ன பிள்ளைங்களுக்குலாம் ரேட் ஏன் தக்ஷா ரேட் ரொம்ப ஜாஸ்தி தான்.
தக்ஷா பேக்கை விரிக்க கூடாது.
அடுத்து நான் மதுரையில தான் போய் பர்ச்சேஸ் பண்ணணும். முடிவு பண்ணியாச்சு. என்ன பிரியா?
கேட்டு வச்சுக்கோங்க,
கூடு போட கூடு போட.
வை
கேட்டு வச்சுக்கோங்க.
என்னத்த?
நீங்க இதோட எத்தனாவது டைம் சொல்றீங்கன்றது.
இல்லை இல்லை, இதுதான் வந்து எப்படி சொல்றதுன்னா எனக்கு ரொம்ப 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 பிடிச்சது, ஃபேவரட்டானது. என்ன சத்யா? சத்யா சொல்லு, எத்தனை சேலை எடுத்து கொடுத்துருக்கே நீ எல்லாம் ஒரு நாள் என்னை
மைண்ட் வாய்ஸ் அப்படிதான் இருக்கு. நானே எடுத்து கொடுத்துருக்கேன், இது நாள் வரைக்கும் சொன்னதே இல்ல.
நிறைய எடுத்து நிறைய எடுத்து கொடுத்தவங்க பேர் வெளியில வராது. ஆனா
அப்ப இனிமேல் நாங்களும் எடுக்கிறோம்.
ஆமா,
ஓ, உங்களுக்கு நான் எடுத்து தரல. இது யார் எடுத்து கொடுத்துருப்பான்னு கெஸ் பண்ணுறீங்களா? கெஸ் பண்ணி சொல்றீங்களா கமெண்ட்ஸ்ல? இல்லை நானே சொல்லிடுவா. சஸ்பென்ஸ் வேணாம். இது வந்து என் பையன் எடுத்து கொடுத்தது பட்டு புடவை. இது வந்து என் பையன் பிரியாட்ட வந்து சொல்லியிருக்காரு எடுத்து கொடுக்க சொல்லி.
ஃபர்ஸ்ட் டைம் எடுத்து கொடுக்குறாரு.
பிரியா வந்து எடுத்து கொடுத்துருக்காங்க. அத்தை நீங்க எவ்வளோ ரேட்டுக்கு வேணாலும் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிச்சு. சரி வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் தான்
சரி வேணாம். நாங்களா 2000 ரூபாய்க்கு பார்த்துட்டு எனக்கு பட்டு புடவை தான் வேணும், திருப்பி வேலை கொண்டு போயிட்டாங்க.
வேணும் அப்படின்னு 2000 ரூபாய்க்கு பார்த்தா அது வந்து எப்படி சொல்றதுன்னா அது ஏதோ மைசூர் என்னப்பா இதுதான்ப்பா அப்படின்னாங்களா.
மைசூர் சில்க்.
எனக்கு வேணாம், எனக்கு வந்து பட்டு சேலை தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த பட்டு சேலை எடுத்தேன். இந்த பட்டு புடவை எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
அவ ஃபர்ஸ்ட் டைம் எடுத்து கொடுத்துருக்காங்களாமா அவருக்கு.
யாரு?
மாமா.
ஆமா, எங்க அப்ப இது ஒரு ரப்பர் வந்து காணோம்.
நான் அவ்வளோ சஸ்பென்ஸ்.
ரப்பரை கழட்டி எங்கேயோ போட்டேன்.
ஆமா, சின்ன பிள்ளைங்க இருக்க வீட்டுல டேய், நீ வேற சொரட்டு சொரட்டுன்னு அதெல்லாம்
மதனே, இது வந்து நம்ம பர்ச்சேஸ் முடிஞ்சுச்சு. என் மகளும் எடுக்கல. என்னன்னு கேட்டால் நான் தனியாக போய் அங்கே எனக்கு பிடிக்கல அப்படின்ட்டா.
வேற கடையில நான் எடுக்க போறேன்.
ஆமாம், எங்கள் கணேசுக்கு எடுக்கல, மருமகனுக்கு எடுக்கல. அது ஏன்னா அங்கே எடுத்து அன்னைக்கு பத்தலை. அதை வச்சு தாத்தாட்ட காட்டுடி.
சரி, அப்புறம் கூட காட்டிக்கலாம். இதுதான் வந்து நம்ம முக்கியமானவங்களுக்கு எடுத்தது. இது ஃபுல்லாக
இது வந்து நம்ம குரூப் சேலை மாதிரி எடுத்துருக்காங்க.
அது ஃபுல்லா ஒரே கலரு ஒரே சாரி.
கலர் தான். இதில் இருக்கிறது ஃபுல்லாக ஒரே கலர் தான்.
11 சாரி எடுத்தோம்.
11 சாரி நம்ம வேலைக்கு வந்தவங்களுக்கு, நம்ம வாழைநார் உரிக்க போவோம்ல, அவங்களுக்கு எடுத்திருக்கேன். எல்லாருக்கும் ஒரே கலராக இந்த தடவை பிடிச்சாச்சு. போன தடவை வேறு வேறு கலர் எடுத்தா.
போன தடவை வேற
எடுத்து எப்படின்னா அது வந்து காட்டன் இல்லாமல் அது ஒரு எப்படி சொல்கிறது, அப்போ பூனமும் இல்லாமல் ரெண்டும் இல்லாமல் இருந்துச்சு.
அது ஒரு மாதிரி நைஸ் காட்டன்.
ஆமாம், இந்த பையன் வை பாப்பா, அது வச்சு அதில் எடுத்துமா. இந்த கலர் வந்து இதை எடுத்தாச்சு.
இந்த கலர் நீ போட்டிருந்தேல,
இது நல்லா இருக்கும். இந்த சாரீ வந்து எவ்வளோன்னா ரேட்டு 700, அதோட ரேட்டு வந்து 764 லெஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் 535 ரூபா இது.
ரேட் வந்து 706. அதனால வந்து முன்னாடி அந்த எந்த கார்டுமே யூஸ் பண்ண முடியாதுன்ட்டாங்க.
ஆமாம், எந்த கார்டுமே யூஸ் பண்ண முடியாதுட்டாங்க. சரி, எந்த கார்டு யூஸ் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் இந்த புடவை எடுத்துட்டு வந்துட்டா. வர வழியில் ஆட்டோ வர சொல்லி அங்கே மழை, வத்தலக்குண்டில் பார்த்தீங்கன்னா சரியான மழை.
எங்க அத்தையிட்ட பிரியாணி வாங்கி கொடுங்க, காய்ச்ச வந்து நான்
இங்கே பிரியாணி கேட்டுச்சு, நாக்கு காய்ச்ச
நான் ஒரு
செத்து போச்சு.
வந்து.
டீ கேட்டே வாங்கி தரல, காசு
எங்க அண்ணியோட வெறும் வருத்த டீ 10 ரூபா டீ வாங்கி தரல.
டீ கேட்டு வாங்கி தரல.
ஏன் அங்கே வந்து மழை பெய்யுது, நான் என்ன பண்ண முடியும்? இங்கே வந்தால் மழையே இல்லை, நான் ஒன்றும் பண்ண முடியாதுல்ல. என்னைய பார்த்தீங்களா, எவ்வளோ செலவழிச்சாலும் இந்த வீட்டில் என்னை குறை பேசிக்கிட்டே தான்
நைட்டு வாங்கி தருவாங்க.
குறை
இருக்காங்க.
நைட்டு வாங்கி தருவாங்க.
பேசுவோம், நாங்க கேக்குறத வாங்கி தர மாட்டீங்களே.
எவ்வளோ செலவழிச்சாலும் சரி குறை பேசுகிற நாக்கு குறை பேசிக்கிட்டே தான் இருக்கு.
இப்பதான் சொல்றீங்க நாங்க அத்தனை புடவை எடுத்து கொடுத்தவங்க நாங்க கண்டுக்கு தெரியலையா? இது எங்க ஃபேவரட்.
ஆத்தே பார்த்தீங்களா, ஒருத்தரை புகழ்ந்து பேச முடியாது இந்த வீட்டில் மட்டும்.
எல்லாத்தையும் சரிசமமா நடத்தணும்.
பேசிட்டா எப்படின்னா என் மகன் வந்து எப்படின்னா என் மனசுக்குள்ள அப்படியே அப்படியே ரணமா இருக்கு அப்படின்றா. எங்க மருமக அதை காட்டலி எனக்கு மருமகளும் புடவை எடுத்து கொடுத்துருக்காங்க, எங்க மகளும் புடவையெல்லாம் நிறைய எடுத்து கொடுத்துருக்காங்க.
இப்ப வந்தப்பதான் 2 சேலை எடுத்து கொடுத்து 2 மணி நேரம் கூட முழுசா ஆகல. அவங்க பேர் வெளியில வரலையா?
இப்ப வரப்ப கூட 2 புடவை எடுத்து கொடுத்துச்சு. அப்புறம் நான் தீபாவளி கட்ட போறதே என் மகன் எடுத்த புடவைதே, அவங்க ஊர் திருவிழாவுக்கு எடுத்தது, நான் கட்டவே இல்லையா. சரி அதை தச்சு கட்டிக்கலாம், இதை வந்து இன்னொரு நாள் தச்சு கட்டிக்கலாம் அப்படின்னு. ஏன்னா தச்சு தர மாட்டாங்க.
அது வந்து சஸ்பென்ஸ்னால கொஞ்சம் நல்லா தான் இருக்கு.
அதை வாசி நான் வந்து எனக்கு என் மகளும் நிறைய புடவை எடுத்து கொடுத்துருக்கா, என் மருமகளும் எடுத்து கொடுத்துருக்கு, என் பையன் வந்து ஃபர்ஸ்ட் டைம் இதுதான், அதை வாசி தான் சொல்லிவிட்டேன். அதுக்கு இவ்வளோ போராடுறாங்கப்பா.
நாங்களும் ஃபர்ஸ்ட் டைம் ஒரு பிரியாணி கேட்டா வாங்கி தர மாட்டேங்கிற.
அடுத்து நானும் எடுத்து தருவேன்
பிரியாணியே வாங்கி கொடுத்தது இல்லையா உங்களுக்கு? இப்படிலாம் போய் சொல்ல நீங்களே சொல்லுங்க கமெண்ட்ஸ்ல.
கொடுத்ததுல
நான் வீட்டுக்கு பிள்ளைங்களுக்காக மருமகளுக்காக எவ்வளோ உழைச்சி பண்ணிட்டு இருக்கேன், இப்படி சொன்னா எனக்கு எப்படி இருக்கும்?
ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த தடவை நான் எடுத்து கொடுக்குறேன் எங்க அம்மாச்சிக்கு.
இதுல இந்த வேடம் வேற, நீ எவ்வளவுக்கு வேணாலும் எடுத்துக்க மாத்தி நான் தரேன்னா.
ஆமா. அம்மாச்சி நீ எவ்வளவுக்கு வேணாலும் இடமாச்சி, அம்மாச்சி எவ்வளவுக்கு வேணாலும் இடமாச்சி நான் தரேன் அப்படின்ச்சு. அவ்வளோக்கெல்லாம் எடுக்கல நான். எங்க தீபாவளி பர்ச்சேஸ் இதான் இங்கே இருக்கிறது தான்.
எங்க அம்மாச்சிக்காக நாங்கள் ரொம்ப தான் செலவு பண்ணேன்.
ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து தீபாவளி முடிஞ்சுட்டா அடுத்து என்ன வரும் எனக்கே தெரியல.
பொங்கல், நியூ இயர்.
பொங்கல் வரும், நியூ இயர் வரும்.
என் வரும்.
எல்லாம் வரும். எங்க வீட்டுல குட்டி குட்டி, எங்க வீட்டுல தர்சிக்கு ஃபர்ஸ்ட் பர்த்டே வரும்.
வரிசை எங்க வீட்டுல எல்லாரும்
அதுக்கப்புறம் தக்ஷாவுக்கு, அதுக்கப்புறம் ருத்விக்கு, அதுக்கப்புறம் மதனு, அப்புறம்
பிறந்த தேதி. என் பர்த்டேக்கு எங்க அம்மாச்சி எனக்கு சிக்கன் பிரியாணி செஞ்சு தரும்.
அவ்வளோதான்.
என் கல்யாண நாள் வரும். அப்புறம் பிரியாவோட கல்யாண நாள், அப்புறம் அப்படியே வரிசையாக தொடர்ந்துக்கிட்டே வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அப்பப்போ என்னென்ன ட்ரெஸ் எல்லாம் வாங்கணும்னு சொல்லி பார்க்கலாம். ட்ரெஸ் இப்போ வாங்கியிருக்கோம். அடுத்து மதுரைக்கு தான் போய் எடுக்கணும்.
நீங்களாம் தீபாவளிக்கு பர்ச்சேஸ் பண்ணிட்டீங்களான்னு சொல்லுங்க.
ஆமா, நீங்கெல்லாம் தீபாவளி நீங்கெல்லாம் பண்ணியிருப்பீங்க கண்டிப்பா. எங்களை மாதிரி இப்போ போய் பண்ணியிருக்க மாட்டீங்க.
சில பேர் ஞாயிற்றுக்கிழமெல்லாம் போய் எடுப்பாங்க.
இருக்காங்க, ஞாயிற்றுக்கிழமை எடுக்கிறவங்களும் இருக்காங்க. நாங்க வந்து எங்களை.
சனிக்கிழமை எடுத்துட்டோம். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ப்ளீஸ் நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. பெல்லுக்கான பட்டனை கிளிக் பண்ணா நாங்க போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகே, பாய், டாடா.